என்ன செல்வி அழுதுட்டு போற?
இல்ல,
ஒரு மாதிரியா இருக்கிற?
அது எங்க அம்மா இனிமே எனக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
பொம்பளை பிள்ளை படிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லையா, அதுலயும் அவங்க கூட வேலைக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க.
ஐ, அப்ப உனக்கு ஜாலி தானே? உன் இஷ்டம் போல இருந்திருக்கலாம், நினைச்சபடி விளையாடலாம், ஹோம்ஒர்க்கு எக்ஸாம்னு தொல்லையே இல்லாம ஜாலியா இருக்கலாம்.
இல்ல சோஃபி, நான் ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. நான் நிறைய படிக்கணும்.
லூசப்பா நீ. என்னைய மட்டும் எங்க அம்மா ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொன்னாங்கன்னா எவ்வளவு ஜாலியா இருப்பேன்னு தெரியுமா? ஆனா அப்படி சொல்ல மாட்டேறாங்களே, எப்ப பார்த்தாலும் படி படின்னு உயிரை வாங்குறாங்க.
சோஃபி, செல்வி, எங்க உங்க அம்மாவை காணோம்?
பின்னாடி வந்துட்டு இருக்காங்கம்மா.
சரி சரி. சோஃபி, நீ என்ன அவ கூட பேசிட்டு இருக்க? எக்ஸாம்ஸ் வேற வந்துருச்சு, ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வழிய பாரு.
அம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? செல்விய உங்க அம்மா ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்களாமா.
மக்குக்கு படிப்பேறி இருக்காது, அதான் நிறுத்திருப்பா. அவ கூட சேர்ந்து நீ கூத்தடிக்காம போய் படி.
போமா, எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டும் படி படின்னு உயிரை வாங்குற. நானும் நாளை இருந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
செல்வி, இவ்வளவு நேரமா இதான் என்கிட்ட பேசிட்டு இருந்தியா? நீ படிக்க வராத முட்டாளா இருக்கேன்னு இவளையும் சேர்த்து கெடுக்க பாக்குறியா? இரு, உங்க அம்மா வரட்டும், அவளை வச்சுக்கிறேன்.
இல்லைங்கம்மா, சோஃபியா நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாம்லாம் சொல்லல. சொல்லு சோஃபி. அம்மா அம்மா கிட்ட சொல்லாதீங்கம்மா, சொன்னா அவங்க அடிப்பாங்க.
என்னம்மா என்னாச்சு?
பானு, உன் பொண்ணு அவளுக்கு படிப்பு ஏறலங்கிறதுக்காக எவளையும் சேர்த்து கெடுக்க பாக்குறா. ஸ்கூலுக்கு போவாட்டி ஜாலியா இருக்கலாம்னு இவளுக்கு ஆசை காட்டிட்டு இருக்கா.
இல்லம்மா, செல்விக்கு படிக்கணும்னு தான் ஆசை. நான் தான் இருக்கிற கஷ்டத்துக்கு அவளை ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டேன். இவ்வளோ நாலு இடத்துல வேலை பார்த்தான்னா காசு சேர்த்தி சிரமம் இல்லாம இவளை கரை சேர்த்தலாம்ல. படிச்சு என்னத்த பண்ண போறா?
அது சரி, இதுக்கெல்லாம் படிப்பு ஏறாது. நீ சொன்ன மாதிரி வீட்டு வேலைக்கே அனுப்பு. அப்பயாவது அஞ்சோ பத்தோ அதிகமா வச்சா கிடைக்கும்.
அதாம்மா, இனிமே செல்வியை நான் சாயங்காலம் இங்க அனுப்பிச்சிடுறேம்மா. அவ வீடு கழுவுறது, வீடு பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறதெல்லாம் பண்ணிடுவாம்மா. நான் ராத்திரி வந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிடுறேம்மா.
சரி சரி, ஏதோ பண்ணு. இங்க பார் செல்வி, வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சோஃபி கூட கதை பேசி அவ படிப்பை கெடுத்துட கூடாது சொல்லிட்டேன்.
சரி
இன்னைக்கு சப்பாத்தியும் கடல் குழம்பு வச்சிரு.
சரிங்கம்மா.
செல்வி, செல்வி, என்ன செல்வி கூப்பிட்டுட்டே இருக்கிற, கண்ணுக்கா போயிட்டு இருக்கிற? ஐயோ செல்வி, இன்னும் எங்க அம்மா வரல. எங்க அம்மா வரக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகும். அப்படியா? சரி, இன்னைக்கு உன் ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? நீ வேற, நான் எங்க அதை கவனிச்சேன், கண்ணு திறந்துட்டே தூங்கிட்டேன். சரி சோஃபி, நான் கேட்பேன், அது நீ எனக்கு தருவியா? ஏன் செல்வி, நேற்று எங்க டாடி வாங்கி தந்த பார்பி டாலை பார்த்துட்டியா? அது எனக்கு ரொம்ப பிடிக்குமே, ஆனா உனக்கு தர முடியாது. பார்பி டாலா? அப்படின்னா? அப்படின்னாவா? அது என்னன்னே உனக்கு தெரியாதா? சரி, வேற என்ன வேணும்? எனக்கு உன் பழைய புக்ஸ் தெரியா? பழைய புக்ஸ்னா எந்த கிளாஸ் புக்? அஞ்சாம் கிளாஸ். அவ்வளோதானே? அதுக்கே இப்படி பம்பர. அது சும்மா வெட்டியா கபல தான் கிடக்கும், நீயே போய் எடுத்துக்கோ. ஆமா, நீ தானே ஃபோர்த்து ஸ்டாண்டர்டே முடிக்கலையே, அப்புறம் எப்படி ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் புக் புரியும்? அது நான் வீட்டில் சும்மா இருக்கும்போது படிச்சு பார்த்து புரிஞ்சுப்பேன். சரி, நான் இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன்.
செல்வி, என்னது கையில?
பழைய புக்குமா, சோஃபி கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தேன்.
எதுக்கு? எடைக்கு போடுறதுக்கா?
இல்லம்மா, செல்வி படிக்கிறதுக்கு தான் கேட்டா.
படிக்கிறதுக்கா? எடைக்கு போடுறதுக்கு ஏமாத்தி புக்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு படிக்கிறதுக்கு பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? நீ விடு, பொய் சொல்றியா? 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 இதுக்கு மேல இந்த வீட்ல இருக்க பொருள் மேல கை வச்ச கொன்னுடுவேன்.
இந்த மேத்ஸை எவன் தான் கண்டுபிடிச்சானோ, பார்த்தாவே தலையெல்லாம் சுத்துது.
சோஃபி வந்துட்டியா? என்ன சோஃபி தலையில கை வச்சு உட்காந்துட்டு இருக்க?
இன்னைக்கு மேத்ஸ் ஸ்பெஷல் கிளாஸ் என்னென்னமோ நடத்துறாங்கம்மா, ஆனா ஒன்னும் புரியலம்மா.
புரியலையா? உன்னை இவ்ளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறது புரியலன்னு சொல்றதுக்கு தானா? எங்க என்ன சம் புரியல காட்டு. இந்தா ட்ரை பண்ணு.
சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? மேத்ஸ் போட சொல்லிட்டு போனாங்க, ஆனா ஒன்னும் புரியல. அப்படியா?
செல்வி, நீ எத்தனை தடவை கேட்டாலும் கேட்க மாட்டியா? ம், வேலைய பார்க்காம அவ கூட என்ன பேசிட்டு இருக்க? ஆ?
இல்லம்மா, சோஃபி தான் கணக்கு புரியலன்னு சொன்னா அதான் பார்த்தேன்.
ஆமா, இவ பெரிய கணினி மேதை ராமானுஜத்தோட பொண்ணு, எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுவா. போய் வேலை.
இல்லைங்கம்மா, சோஃபி தான் கணக்கு தெரியலன்னு சொன்னா அதான் என்னால முடியலன்னு பார்த்தேன்.
ஏண்டி ஆயிரம் ரூபாய் போட்டு இவ்வளவு எவ்வளோ பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாலாம் கிளாஸ் கூட முடிக்காத நீ கான்வென்ட்ல ஆறாம் கிளாஸ் படிக்கிற இவளுக்கு கிளாஸ் எடுக்க போகுது.
எல்லாம் இவன் கொடுத்த இடம். ஆ, ஆ, கேட்டியா? கேட்டியா? ஆ, ஆ, கேட்டியா? ஆ, அப்புறம் பேசாத, கேட்டியா? கேட்டியா? ஆ, கேட்டியா? ஏய், என்ன ஏன் கையை பிடிக்கிறியா? ஆ, ம், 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 ஏ- ஆ, ஆ, ஏ- ஏன் கையை பிடிக்கிறியா? ஏன் கையை பிடிக்கிறியா? இனிமே இந்த வீட்டு மேல வரவே வேண்டாம். ஏய், நீ இங்க வாடி. போ. ஏய், நான் இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், உனக்கு என்னடி சிரிப்பு? நீ நீ எப்படி இந்த சம போட்ட?
நீங்க வரதுக்கு முன்னாடி ட்ரோஃபி புக்கில் மாடல் கணக்கு பார்த்தேன், அதை வச்சு தான் இதை போட்டேன்.
ஒரு தடவை பார்த்தோன்னே இந்த சம போட்டுட்டியா?
ம், ஆமாம்மா.
மக்குக்கு படிப்பேறி இருக்காது, அதான் நிறுத்திருப்பா. அவ கூட சேர்ந்து நீ கூத்தடிக்காம போய் படி. எடைக்கு போடுறதுக்கு ஏமாத்தி புக்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு படிக்கிறதுக்கு போய் சொல்றியா? ஆ, போய் சொல்றியா? நீ விடு, போய் சொல்றியா? ஆ, போய் சொல்றியா?
ஆ, பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? இதுக்கெல்லாம் படிப்பேறாது. நீ சொன்ன மாதிரி வீட்டு வேலைக்கே அனுப்பு. அப்பயாவது அஞ்சோ பத்தோ அதிகமா வச்சா கிடைக்கும். செல்வி, இங்க வா, இங்க வாமா. நீ இவ்வளோ நல்லா படிப்பியா? நிஜமா நீ இவ்வளோ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியாதுமா. பிள்ளைங்களுக்குள்ள நான் ஒரு பாகுபாடு பார்த்துருக்க கூட. குழந்தைங்கள்ல படிக்கிற குழந்தை படிக்காத குழந்தை எதுவும் இல்லைன்னு இந்த மரமண்டை இப்பதாம்மா புரிஞ்சுது. மறுபடியும் நீ ஸ்கூலுக்கு போறியா?
போறேம்மா. ஆனா அம்மா விட மாட்டாங்களே, வேலைக்கு போக சொல்லுவாங்களே.
விடுவாங்கம்மா, நான் சொன்னா உங்க அம்மா விடுவாங்கம்மா. நீயும் சோஃபி படிக்கிற ஸ்கூல்லையே சேர்த்து நான் உன்னை படிக்க வைக்கிறேம்மா. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். அப்படியே இந்த மண்டுக்கும் கொஞ்சம் மேக்ஸ் சொல்லி கொடுமா.
சரிங்கம்மா. ஐ ஜாலி, செல்வியும் என் ஸ்கூலுக்கே வர போறா.
புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்த.